மீண்டும் இணைவதற்கு இப்ப டிடிவி தினகரன் சொன்ன மணிக்கு நீங்களும் உங்க கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்க?
அரசியலில் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், எதிரியும் இல்லை நண்பர்களும் இல்லை என்று. எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
ஒன்றிணைந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக edappadi palaniswami நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு மனதார திருப்பி ஒன்றிணைவதற்கு edappadi palaniswami வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு
இல்லை, பல பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்கிறல்ல. இன்னைக்கு கேஸ் ஆறு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்கு. அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது. அது நிறைவேறுகின்றத்தில் நாங்கள் யோசனை செய்வோம்.
சார்? செங்கோட்டையன் சாருடைய முயற்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
உறுதி என்னை பொறுத்தவரையில் அவர் எடுத்திருக்கின்ற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும்.
சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்? அதான்
வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்ப நீங்க என்டிஏ
செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு அழை அழை அழைப்பு விட்டுருந்தாங்க. நீங்க உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்திருக்கா?
இதுவரை இல்லை.
சார் இன்னொரு விஷயம் சார், அதாவது அதிமுகவை துண்டாடி விளையாடுவதை பாஜக ரசிக்கிறது. அந்த மாதிரியான விஷயத்தை எதுவும் அரசியல் நோட்டத்தோட பிஜேபி பண்ணுதா சார்?
இல்லை, நான் அது மாதிரி எண்ணவில்லை.
நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியோட வந்து தனிச்சு நின்றீங்க ஒரு தொகுதியில, ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்தாச்சு.
ஆமாம்,
இப்ப வந்து என்டிஏ கூட்டணியில இல்ல. இப்ப வர தேர்தலில் நீங்க போட்டியிட்டு உங்களோட வெற்றி கணிப்பு எவ்வாறு இருக்கும்?
உடனேக்குடனே உடனேக்குடனே கருத்துக்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கேட்டால் எப்படி சொல்வது? பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் வர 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 உங்களுடைய எண்ணம் நிறைவேறும்.
உங்களோட கருத்து உங்களோட கருத்து.
மக்களை ஐயா மக்களை சந்திக்கிறது எப்ப?